தேசிய நூலக வார விழா நவம்பர் 14 முதல் 20 முடிய நடைபெற உள்ள 57வது தேசிய நூலக வார விழா திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டத்துடன் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் மாவட்ட அளவிலான போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு உள்ளன. இன்று நவம்பர் 19ஆம் தேதி காலை மாவட்ட மைய நூலகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு மாபெரும் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இதில் பல கல்லூரியிலிருந்து 2 மாணவர்கள் கலந்து கொண்டனர். வினாடி வினா நிகழ்ச்சியை NRIAS academy இயக்குனர் திரு NR Vijayalayan நடத்தினார். நாளை 20ஆம் தேதி புதன்கிழமை காலை 11 மணிக்கு வாசகர்களுக்கு வாசிப்பு என்ன செய்யும் என்ற தலைப்பில் கவிதை போட்டி நடைபெறும். இதில் கலந்து கொள்ளும் கவிஞர்கள் தாங்கள் எழுதிய கவிதையை 5 நிமிடங்களுக்குள் வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு போட்டியிலும் முதல் 3 இடங்களை பெறும் வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் நிறைவு விழாவில் வழங்கப்படும். அனைத்து நிகழ்வுகளிலும் திரளாக பொதுமக்கள் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
சேர்த்து கொஸ்டின் கேட்குறேன், சரியா? முதலாம் பானிபட்டு போர் எந்த வருஷம்? ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட். தொன்று தொட்டு கேட்கப்படுற ஈஸியான கேள்வி. தெரியல, தப்பா சொன்னா -5, சரியா? வருஷப்படி கை தூக்கலாம்.
1526.
1526. சூப்பர். ஒரு கிளாஸ் கொடுத்துடலாம்.